அன்று மின் கட்டணம் செலுத்த கடைசி நாள். காலை 8 மணிக்கெல்லாம் கட்டணம் செலுத்தும் இடத்தில் நின்றேன் முதல் ஆளாக. 8:30 மணிக்குத்தான் கவுண்டரில் பணம் பெற ஆரம்பிப்பார்கள் என தெரியும். ஆனால் பல சந்தர்ப்பங்களில் 8:45 மணி அளவில்தான் கவுண்டருக்கு ஊழியர்கள் வந்து அமர்ந்து வேலையை துவங்குவார்கள். ஆனால் அன்று சற்று வித்தியாசமான விஷயங்கள் நிகழ்ந்தன. அந்த அறையில் பணம் வசூலிக்கும் பணிக்கான 4 ஊழியர்களுக்கும் சேர்த்து ஒரு மேற்பார்வையாளர் உண்டு. அவர் அன்று 8 மணிக்கெல்லாம் வந்துவிட்டார். ஆங்காங்கே மேசைகளில் சிதறி கிடந்த பதிவேடுகளை ஒழுங்குபடுத்தினார். விலகி கிடந்த நாற்காலிகளை உரிய இடங்களுக்கு நகர்த்தினார். கையோடு கொண்டு வந்திருந்த ஒரு முழம் பூவை அந்த அறையில் இருந்த சாமி படத்துக்கு போட்டார். ஊதுபத்தியை கொளுத்தி பணம் வசூலிக்கும் கவுண்டருக்கு காட்டி பின் சுவாமி படத்திற்கு முன்பு வைத்தார். அறையை 1, 2, 3 முறைகள் நோட்டம் விட்டார். அவரது முகத்தில் ஏற்பட்டிருந்த திருப்தி உணர்வு நன்றாக எனக்கு தெரிந்தது. சரியாக 8:25 மணிக்கு 3 ஊழியர்கள் வந்துவிட்டனர். அப்போது சுவாமி படத்திற்கு தீபாராதனை காட்டினார். 4 பேரும் கண்ணில் ஒற்றி கொண்டனர். சரியாக 8:30 மணிக்கு 3 ஊழியர்களும் வசூல் பணியை ஆரம்பிக்க எஞ்சியிருந்த ஒரு கவுண்டரில் அவரே அமர்ந்து பணியை துவங்கினார். எனக்கு அரசு அலுவலர்களில் பெரும்பாலானோர் பணியாற்றும் விதம் தெரியும். நேர மேலாண்மையிலே அவர்களது அக்கறையும் தெரியும். அத்தகைய நிலையில் அந்த மேற்பார்வையாளரின் செயல்கள் மகிழ்ச்சி கலந்த வியப்பை தந்தன. எப்படியோ சிலர் முன்னேறி விடுகிறார்கள் என்று பலர் பேசுவதை கேட்டிருக்கின்றேன். எப்படி அவர்கள் முன்னேறுகிறார்கள் என்பது அன்று எனக்கு புரிந்தது. தான் அரை மணி நேரம் முன்னதாக வருவதோ, ஒரு கடைநிலை அலுவலர் போல் ரெக்கார்டுகள் நாற்காலிகளை ஒழுங்குபடுத்துவதோ, அவருக்கு கீழே உள்ள ஊழியரது பணியை தயக்கமின்றி தானே செய்வதோ எவையுமே அவருக்கு வருத்தம் உண்டாக்கவில்லை. அதுபோன்ற செயல்பாடு உள்ளவர்கள் எப்படி உயர் அலுவலர்களிடம் நெருங்காமல் போவார்கள்? சலுகைகளும் பெறுவார்கள் தானே. அவருக்கு கீழ் பணிபுரியும் ஊழியர்கள் எப்படி அவருக்கு கீழ்ப்படியாமல் இருப்பார்கள்? வேலையில் எப்படி அசட்டையாக இருப்பார்கள்? நீ தலைவராக இருக்க விரும்பினால் முதலில் அனைவருக்கும் தொண்டனாக இரு என்பதை நிரூபித்த அந்த நிகழ்ச்சி என் மனக்கண் முன் மீண்டும் மீண்டும் வருகிறது. என்னை நெறிப்படுத்தும் பாடமும் கற்றுத்தருகிறது.